அரசியல் ரீதியாக அவர் பிஜேபி பக்கம் நகர்றாரான்னு நான் பல முறை சொன்னது போல் டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி தெரியாது. அவர் தன்னுடைய பயணத்தை தொடருவார். கரூரில் போய் பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பார். அக்கம் பக்கத்தில் நாமக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம்லாம் போய் சந்திப்பார். அதற்கு பிறகு தன்னுடைய பிரச்சார பயணத்தை இரண்டாவது கட்டமாக தொடக்குவார். அதில் கொஞ்சம் சீரியஸாக பேசுவார். அப்புறம் டிசம்பர் ஜனவரிக்கு பிறகு தான் தன்னுடைய டோனை மாற்றுவார். இது எல்லாமே ஏற்கனவே சொல்லிட்டோம், புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த தீர்ப்புனால பிஜேபிக்கு போவார்னு ஒருத்தர் நினைச்சாருன்னா சொன்னார்னா அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். ஏன்னா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது மத்திய அரசு இல்லை. சிபிஐ விசாரணை வேணுமா வேண்டாமாங்கிற கேஸில் ஒரு பார்ட்டி கூட இல்லை மத்திய அரசு. இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் தாவேக்காங்கிற ஒரு கட்சிக்கும் நடக்கிற பிரச்சனை. இது காவிரி பிரச்சனை மாதிரி இருந்துச்சு, நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பார்ட்டியாக இருக்கும், சைடில் நீ வந்திருக்கப்பா அப்படின்னு உனக்கு சொல்லி ஏதாவது சொல்லலாம். இதில் சம்மந்தமே டிஎம்கே கவர்மெண்ட், TVK பார்ட்டி ரெண்டு பேரும் சண்டை. அப்போ இதில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது நீதிமன்றம். உங்கள் தகவலுக்காக நீதியரசர், தலைமை நீதியரசர் BR Gavai அவர்களுடைய சகோதரர் வேற ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிறார். கவாய் அவருடைய சகோதரர் கூட பிறந்த சகோதரர் வேற ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கார். யாரா சந்தேகப்பட்டாங்களா? ஆனா அவர் வந்து நீங்க பிஜேபி சப்போர்ட் பண்ணுவார்னு நினைச்சீங்கன்னா அதை அவரை இழிவுபடுத்துறது இல்லையா?
60 வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.
ஆனந்த்.